அவங்க வீட்டுக்கு போயிட்டு மம்மியோட சிஸ்டர்ஸ், அப்படி இல்லைன்னா என்னோட சித்தி, இவங்களுக்கு எல்லாரும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அவங்களோட பேரும் அவங்கள சொல்ல வைக்கிறேன். ஆனால் முதல் விஷயம், யாரும் கண்ணு வச்சிடாதீங்க ப்ளீஸ். சரி வாங்க போகலாம்.
Vegetarian family பாத்தியா, இவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் ஒட்டக கறி. நாங்கெல்லாம் கோழி கறி சாப்பிடுவோம். நல்ல பழம் தானே? ஆஹா, அழுகி தான் போயிருக்கு பார்த்து.
கிட்டே அருமை.
சரி, என்னோட பேரு சித்ரா. எனக்கு அடுத்து சிஸ்டர். என்னோட பேர் வெண்ணிலா.
ஸ்கூல் அட்டெண்டன்ஸ்.
இதுல என்ன?
நெக்ஸ்ட் சிஸ்டர் அங்க இருக்கிறாங்க பாருங்க.
Next sister absent.
Hi Uma. அவ்வளவுதான், போய் திருப்பிடும்.
ஒழுங்கா சொல்லு. உமா, உனது செம்ம பேர் தெரியுமா? இவளுக்கு தான் அவளோட பேரோட இது தெரியல. மேகி.
வணக்கம், என்னுடைய பெயர் மணிமேகலை ஆகும்.
ஆமா, உன் பேர் சொல்லுமா.
நான் உங்களுக்கு அம்மா.
ஆமா, மக்களை பெற்ற மகராசி எங்க அம்மா பட்டம்மாள். இந்த அம்மா பேர் உமா மகேஸ்வரி.
நீ இதுக்கெல்லாம் மட்டும் வாய்ஸ் ஓவர் கொடுப்ப, நாங்க மட்டும் கொடுத்துட்டு இருந்துக்கலாம்.
இன்னும் ரெண்டு சிஸ்டர் வரல.
இதுல வேற எங்களை யாரா சொல்ல இதுல வேற ஆனந்தி.
ஆ? புஜி இது. ஆ, செல்வியும் ஆனந்தியும் வரல.
புடவை கட்டினுக்கிற, அதுக்கு மேல எதுக்கு சால்வை?
அதுக்கப்புறம் எங்க எங்க பிரதரை காணோம்.
ஹாய், எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
ஆ, எல்லாருக்கும் ஹாப்பி.
மாமாவை நீ எடுக்கவே இல்லை, ஏன் எடுக்கல? ஃபர்ஸ்ட் அவர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்.
அவர் நைட் டியூட்டி வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. இப்போ வந்து
இப்படி இந்த மாதிரி.
இந்த அவ அவ மட்டும் பண்ணாத, கடுப்பேத்தாத. சரி, இங்க பாரு, அவன் மூச்சே காட்ட மாட்டான். சரி, எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லுங்களேன், ஓவரா பண்ணாதீங்க.
எல்லாருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
சூப்பர் மேகி.
கலைஞர் பேச்சில மு.க. ஸ்டாலின் பேசினார்.